அன்று En kadamai, இன்று Kanguva. Kanguva படத்தினுடைய வெளியீடு வந்து பெரிய சர்ச்சைகளை உருவாக்குச்சு. விமர்சனங்கள் வந்து அதிகபட்சமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்தது. அந்த விமர்சனம் எதிர் விமர்சனத்தினால் அந்த படத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டதுங்கிற ஒரு கருத்து இன்றைக்கி இருக்குது. அதனால் சில முடிவுகள் எடுத்திருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே பிரச்சனையை வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு படங்கள் வந்து சந்திச்சிருக்கு. அன்றைக்கி 1963 மார்ச் மாதம் வெளியான படம் En kadamai. அந்த படம் எம்ஜிஆர் படத்துக்கே ஒரு பிரச்சனை வந்தது. என்னென்னா, எம்ஜிஆர் அந்த டைமில் வந்து எம்எல்சியா, அதாவது வந்து மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், மேலவை உறுப்பினராக இருந்தார் தமிழக சட்டமன்றத்தில். அது வந்து அண்ணா அவரை வந்து அவர் விரும்பி அவர் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டார். ஆனால் என்ன பிரச்சனைனா, அதனால் வந்து நிறைய அரசியல் ரீதியாக இவருக்கு வந்து நிறைய பாதிப்புகள் இருக்குன்னு அவங்க அண்ணன் சக்கரபாணி அவர்கள் வந்து விரும்பினார். அந்த பாதிப்பு வந்து என்னென்னா, அந்த பாதிப்பை சரி பண்ணணும்னு அவர் விரும்பினார். அது எம்ஜிஆர்கிட்ட பேசி இது பண்ணி என்ன பண்ணேன்னா, அவர் இதனால் நமக்கு இப்போ பல பாதிப்புகள் இருக்குது, சினிமா படப்பிடிப்பு கூட பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, அதை ராஜினாமா பண்ணிட்டார். அது என்னென்னா, அது அந்த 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 ராஜினாமா பாதிப்பை வந்து கருணாநிதி ஒரு அரசியலாக்கிட்டார். அண்ணாவுடைய அனுமதியின்றி இதை செஞ்சிட்டார் எம்ஜிஆர், விருப்பத்துக்கு மாறாக செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டார். அவர் நேரடியாக வரல, மறைமுகமாக அவர் ஆளுகளை தூண்டி விட்டு மறைமுகமாக அதை சொல்லி படம் வெளியான திரையரங்குகளெல்லாம் போய் பிரச்சனை பண்ணி அதை எப்படியாவது அந்த படத்தை வந்து தோல்வி அடைய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக En kadamai படத்துக்காக அவ்வளவு முயற்சிகள் மேற்கொண்டு அவர் பண்ணார். என்னென்னா, ரசிகர்களை ஒன்றும் திசை திருப்ப முடியல. அவர் அன்றைக்கும் ரசிகர்களை வந்து திசை திருப்ப முடியல. பின்னாடி 1972 கட்சி விட்டு நிற்கிற அந்த தருணத்திலும் வந்து ரசிகர்களை திசை திருப்ப முடியல. அது 77 வரைக்கும் அது நீடிச்சது. இந்த பிரச்சனையை வந்து அன்றைக்கி என் கடமையை சந்தித்தப்போ என்னென்னா, பொதுவாக வந்து படம் பார்க்குறவங்க இருக்காங்களே, எம்ஜிஆர் படத்தை பொதுவாக பார்க்குற ரசிகர்களுக்கு அவங்களுக்கு வந்து பயந்துட்டாங்க. இந்த கலாட்டாக்கள், இந்த அதுவும் சென்னை வந்து சென்னையில் தான் அது பெருசாக நடந்துச்சு. சென்னையில் மட்டும்தான் அந்த பாதிப்பு இருந்தாலும் இத்தனை மிரட்டல், இத்தனை உருட்டல், இவ்வளோ கலாட்டாக்களையும் கடந்து அந்த படம் வந்து 5 வாரம் கடந்து போச்சு. சென்னை நகரத்தை பொறுத்தவரை வெளியூரில் எப்பவும் போல் எம்ஜிஆர் படத்துக்குள்ளே வரவேற்போட அந்த படம் ஓடிச்சு. மறு வெளியீடுகளில் பெரிய ரேஞ்சுக்கு அந்த படம் போச்சு. ஒரு 100 நாள் படமாக இருக்க வேண்டியது வந்து அன்றைக்கு கருணாநிதி செய்த ஒரு சில வேலைகள்னால வந்து அந்த படம் பாதிப்பு ஏற்படுது. அவர் யார் யாரையோ சிவாஜி, வி.கே. சம்பத், கண்ணதாசன் எல்லாம் வந்து கட்சி விட்டு வெளியேற வச்சதெல்லாம் நடந்தது. எம்ஜிஆர்கிட்ட மட்டும் அந்த பருப்பு வேகலை. அதனால் கட்சியை விட்டு அவராக போவார்னு பார்த்தாங்க, முடியல, இவங்களே கட்சியை விட்டு நீக்கினாங்க. அதுதான் நடந்தது. ஸோ அது அப்படி வந்து அன்றைக்கி பாதிப்பு ஏற்பட்டது வந்து என் கடமைக்கு இப்படி ஒரு விஷயம். அதுக்கு பின்னணியில் கருணாநிதி இருந்தார். இதை தெரிஞ்சுக்கணும்.